விசுவாசம் உனக்குள்ளே இருந்தால் போதும், உன் வாழ்க்கை எல்லாம் இனி மாறி போகும். விசுவாசம் உனக்குள்ளே இருந்தால் போதும், உன் வாழ்க்கை எல்லாம் இனி மாறி போகும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாட்களில் விசுவாசிகள் சிலர் கர்த்தர் தங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்ததான அந்த அழைப்பு என்ன, நான் எப்படிப்பட்ட அழைப்பை பெற்றுள்ளேன் என்பதை காண இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டு திரிந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் ஒன்றை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார் என்றால் நிச்சயம் உங்களிடம் அவர் நேரடியாக இடைப்படுவார். அவருடைய சத்தத்தை நிச்சயம் நீங்கள் கேட்பீர்கள். வசனம் சொல்லுகிறது, ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டாலுடைய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்தை, இந்த ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தர் எல்லாருக்கும் பொதுவான அழைப்பை அவர் கொடுத்திருக்கிறார். சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என்று சொல்லுகிறதான பொழுது எல்லாரும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு அழைப்பாய் காணப்படுகிறது. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள் என்ற வசனத்தின்படி ஒவ்வொருவரும் பரிசுத்த ஜீவியம் செய்ய வேண்டும் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அழைப்பாய் காணப்படுகிறது. உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்பது ஒரு அழைப்பு. அதுபோலதான் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது எப்பொழுதும் விசுவாசத்தோடு இருக்க வேண்டும் என்பதும் ஒரு அழைப்பாய் காணப்படுகிறது. சிலர் சிறிய பிரச்சனை வந்தவுடனே சோர்ந்து போய்விடுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசத்தை வைக்காமலே ஏன் என் வாழ்க்கையில் கர்த்தர் இதை அனுமதித்தார் என்று பலவிதமான கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருப்பது மாத்திரமல்ல, அவருடைய விசுவாசத்திலிருந்து மாறிவிடுகிறார்கள். ஆகையால் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்தில் சொல்லுகிறதான பொழுது, கடுகு விதையளவு விசுவாசம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அப்போஸ்தலனாகிய பேதுரு இயேசுவை மறுதலிக்காமல் இருக்க வேண்டும் என்று இயேசு ஜெபம் செய்யாமல் அவருடைய விசுவாசம் ஒழிந்து போகாமல் இருக்கும்படியாக இயேசு கிறிஸ்து ஜெபித்தார். இயேசு தன்னுடைய சீஷர்களின் அவிசுவாசத்தை கண்டு அவர்கள் ஒருமுறை கடிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான், விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவமே என்று வசனம் சொல்லுகிறது. ஆகையால் எல்லாவற்றிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்படுங்கள். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் மாறட்டும். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரே, நாங்கள் உம்மீது வைத்துதான் அந்த விசுவாசத்துல நாங்கள் குறைந்து போய்விடாதவர்களாக எப்பொழுதும் ஆண்டவர் உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு கர்த்தாவே, என்ன இன்னல்கள் வந்தாலும், துன்பங்கள், வேதனைகள், கண்ணீர்கள் வந்தாலும் அப்பா உம்மீது கொண்டுள்ள அந்த விசுவாசத்திலிருந்து நாங்கள் வழி விலகி போகாதவர்களாக அதிகமாக உம்மில் நம்பிக்கை வைத்து அப்பா உம்மோடு கூட பயணிக்க ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
விசுவாசம் உனக்குள்ளே இருந்தால் போதும், உன் வாழ்க்கை எல்லாம் இனி மாறி போகும். மாறும் மாறும், இனி எல்லாம் மாறும். நேசர் உன்னில் வந்தால் அற்புதம் நடந்தே தீரும். மேலும் மேலும் தேவ கிருப கூடும். கசந்த வாழ்க்கை எல்லாம் என்று மதுரமாகும்.